Naveen Patnaik-ஐ பிணை கைதியாக வைத்திருக்கும் vk pandian odisha அரசியலில் சர்ச்சையை கிளப்பிய பாஜக. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். odisha மாநில டிஜிபி அருண்குமார் சாரங்கிக்கு எழுதிய கடிதத்தில் பட்நாயக்கை கடந்த சில நாட்களாக பாண்டியன் பிணை கைதியாக பிடித்து வைத்துள்ளதாக அக்கட்சியினுடைய மாநில பிரிவின் முன்னாள் தலைவர் சமீர் மொஹந்தி கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் முதல்வர் naveen patnaik-ஐ vk pandian பிணை கைதியாக பிடித்து வைத்துள்ளார் என்று குற்றம் சாட்டி ஒடிசாவில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி வெள்ளிக்கிழமை காவல்துறை தலைமை இயக்குநரிடம் டிஜிபி பாண்டியனின் பிடியில் இருந்து பட்நாயக்கை விடுவிக்க வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது பெரும் பரபரப்பை தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் உருவாக்கியுள்ளது. odisha மாநில டிஜிபி அருண்குமார் சாரங்கிக்கு பாஜக மாநில பிரிவின் முன்னாள் தலைவர் சமீர் மொஹந்தி எழுதிய கடிதத்தில், ஒடிசாவில் ஒரு முக்கியமான பிரச்சனை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நமது மாநில முதல்வர் நவீன் பட்நாயக்கை அவரது முன்னாள் தனிச் செயலாளர் vk pandian சில நாட்களாக பிணை கைதியாக பிடித்து வைத்துள்ளார். முதலமைச்சரின் சொந்த கட்சியான பிஜேடி பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோக்களில் இருந்து தெரிகிறது. மாநில முதல்வர் பாண்டியன் மற்றும் சிலர் odisha அல்லாத அதிகாரிகளால் பிணை கைதியாக வைக்கப்பட்டுள்ளார். தலைமை செயலாளரும் நீங்களும் அவருடன் நெறிமுறைப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம் என்று காவல்துறை தலைவருக்கு அனுப்பிய கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. அசாம் முதல்வர் ஹிமாந்த பிஸ்வா சர்மா மற்றும் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் ஆகியோர் முதல்வர் பட்நாயக்கை அவரது நெருங்கிய கூட்டாளியான பிஜேடி தலைவர் வி கே பாண்டியனால் சிறைப்பிடிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் இது வந்தது. கடந்த புதன்கிழமை odisha முதல்வர் ஒரு கூட்டத்தில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த முதல்வராக பாண்டியனை நியமிக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் குற்றம் சாட்டினார். இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அசாம் முதல்வர் ஹிமாந்த பிஸ்வா சர்மா, பிஜேடி தலைவரும் odisha முதல்வரின் நெருங்கிய உதவியாளருமான பாண்டியன் பட்நாயக்கை கைப்பற்றி சுதந்திரமாக பழகும் திறனை கட்டுப்படுத்தியுள்ளார். ஒடிசாவினுடைய அனைத்து மக்களுக்கும் முதலமைச்சரை பற்றி அறிய உரிமை உண்டு. எனவே நீங்கள் ஒரு நிதியரசர் மற்றும் சில புகழ்பெற்ற பிரமுகர்கள் முன்னிலையில் வி கே பாண்டியனின் பிடியிலிருந்து முதல்வரை விடுவித்து மாநிலத்தில் பத்திரிகையாளர்களுடன் உரையாடலை நடத்த வேண்டும் என்று odisha பாஜக கேட்டுக்கொள்கிறது அப்படின்னும் இந்த ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் மாநிலத்தினுடைய பெரிய நலனுக்காக இது போன்ற முக்கியமான பிரச்சனைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இந்த திசையில் சரியான நடவடிக்கைகளை விரைவில் எடுப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று மொஹந்தி கடிதத்தில் எழுதியுள்ளார். இதற்கு உடனடியாக பதிலளித்த naveen patnaik தான் உடற்தகுதியுடன் இருப்பதாகவும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறினார். பாஜகவை தாக்கி பேசிய பட்நாயக், பொய்களுக்கும் ஒரு எல்லை உண்டு, பாஜக அனைத்து வரம்புகளையும் தாண்டிவிட்டது, நான் முழு உடல் தகுதியுடன் உள்ளேன். கடந்த ஒரு மாதமாக மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறேன் என்று பட்நாயக் கூறியுள்ளார். இல்லாத ஒன்றை பற்றி பேசாமல் புதுமையான யோசனைகளை பாஜக முன்வைக்க வேண்டும் என்று பாண்டியனும், மற்றொரு பக்கம் நீங்கள் அனைவரும் முதலமைச்சரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இது மிகவும் துரதிருஷ்டவசமானது, மக்கள் மத்தியில் இப்படிப்பட்ட முதலமைச்சரை இழிவுபடுத்துவதை odisha மக்கள் பாராட்ட மாட்டார்கள் என்றும் கூறினார் பாண்டியன். இந்த வார தொடக்கத்தில் பிஜேடிக்கு எதிரான தனது தாக்குதலை பாஜக தீவிரப்படுத்தியது. மேலும் அக்கட்சி வெளியிட்ட குறுகிய வீடியோக்களில் முதலமைச்சரே பேசுகிறாரா அல்லது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டதா என்று கேட்டது. பாஜக மற்றும் பிஜேடி இடையேயான போர் நீடித்து கொண்டே போவது odisha அரசியலில் பல திருப்புமுனைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.